Hi friends, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் பிஜிஎஸ் ஆனந்த். இன்றைக்கி ஒரு செம்ம இது, அதாவது என்ன அப்படின்னா, நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் இன்றைக்கி பிக் பாஸ், அதாவது இன்றைக்கி ஃபைனல் ரவுண்டு ஆல்ரெடி இந்த வீட்டை விட்டு யார் வெளியே போயிருப்பா அப்படின்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த வீட்டை விட்டு யாரெல்லாம் வெளியே போயிருப்பா அப்படின்னா, யாரெல்லாம்னு சொல்கிறதோட யார் வெளியே போயிருப்பா அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி நம்ம நேம் சொல்லியிருக்கோம், அரோரோ, Kamurudin, அதுக்கப்புறம் நம்ம ஆதிரை, இந்த மூணு பேரில் கண்டிப்பாக வெளியே போயிருப்பாங்க அப்படின்னு. ஸோ பிக் பாஸ்க்குள்ளே யாரெல்லாம் இருக்காங்கன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போ யார் இல்லை அப்படின்னு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த வீட்டை விட்டு யார் வெளியே போயிருப்பாங்க அதுவும் உங்களுக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். எதனால் போயிருப்பாங்க அதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியவில்லை என்றால் நான் சொல்கிறேன். எதனால் போயிருப்பாங்க அப்படின்னா, இந்த வாரம் ஃபுல்லாகவே ஒரே சண்டை, அதிகமாக சண்டை போட்ட ஒரு நபர் அப்படின்னா யார் நீங்கள் சொல்லுவீங்க? நானாக இருந்தால் யார் சொல்லுவேன் அப்படின்னா, எல்லாத்தையும், அதாவது எல்லாருமே சண்டை போட்டாங்க. ஏன்னா ஒரு டாஸ்க் வச்சா கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு ச ஒரு பிரச்சனை வரும், ஒரு சண்டை வரும். அதுக்கு அது ஒரு ரியல் தான், அது நார்மல் தான். ஆனால் அதையே ஒரு பிரச்சனையாக க்ரியேட் பண்ணி, அதை ஒரு பெரிய விஷயமாக க்ரியேட் பண்ணி, அதை அடுத்த லெவலுக்குள்ளே அந்த டாஸ்க்கை கொண்டு போக, அதாவது கொண்டு போக வேண்டாம் அப்படின்னு நினச்சி அந்த டாஸ்க்கை அவங்க முறியடிக்கணும். இந்த நம்ம இந்த டாஸ்கில் இருக்க வேண்டாம், எல்லாருமே நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்கணும். அதாவது ஒரு ஒரு டாஸ்க்கு அவங்க கேம் ப்ளே பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க கேம் ப்ளே பண்ணக்கூடாது, நம்ம இதில் தான் அவங்க இருக்கணும். அந்த மாதிரி நினச்சி யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா அது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஒரு டாஸ்க் அப்படின்னா அதில் ஒரு பெரிய பிரச்சனையை க்ரியேட் பண்ணுறது இந்த வாரத்தில் யார் அப்படின்னா, நம்ம இப்போ நம்பர் ஒன், அதாவது ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறது நம்ம ஆதிரை. எதுக்கு எடுத்தாலும் அது ஒரு பெரிய பிரச்சனை யாருக்குமே, அதாவது ஒவ்வொருத்தர்ட்டையுமே அவங்களுடைய ஹேபிட்டு, அவங்க பேசின விதம், அதெல்லாமே மக்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அதனால் இந்த வாரத்தில் யார் வெளியே போக போகிறா அப்படின்னா, நம்ம நான் சொல்ல மாட்டேன், அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அது கண்டிப்பாக நம்ம லாஸ்ட்டில் பேசிக்கலாம் யார் வெளியே போயிட்டா அப்படின்னு. ஆனால் நம்ம அவங்க தான் இந்த, அதாவது நம்ம ஆதிரேவாக இருக்கட்டு, அரோராவாக இருக்கட்டு, அதுக்கப்புறம் Kamurudin, இவங்க எல்லாமே செம்ம ஒரு இந்த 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 வார லிஸ்ட்டில் இருக்கிறாங்க. ஆனால் ஆதிரைன்னா நம்ம கானா வினோத்துக்கிட்ட, அதுக்கப்புறம் நம்ம எஃப்ஜே கிட்ட, அதுக்கப்புறம் நம்ம வாட் எல்லாருக்கிட்டையுமே ஃபைட்டு தான். ஃபைட்டு சண்டை போடாமல் இருந்தால் பரவாயில்ல, எதுக்கு எடுத்தாலும் நானா நீயா அப்படின்னு நம்ம விஜய் பாரதி கிட்ட சமீப காலத்துங்களை சண்டை போட்டிருப்பாங்க. ஸோ அதிகமாக சண்டை போட்ட ஒரு ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறது நம்ம ஆதிரை தான். ஸோ அவங்க இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருப்பாங்களா அதுவும் நமக்கு தெரியல. அதே மாதிரி தான் நம்ம ஃபஸ்ட்டு, அதாவது ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் நம்ம விஜய் சேதுபதி சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கனி அவர்களுடைய தலைமையில் வீடெல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு நம்ம விஜய் சேதுபதி கே கேட்கும்போது நம்ம விஜய் பாருவும் கமருதீன் கிட்டேயும் கேட்கிறாரு. ஏன்னா விஜய் பாரு கிட்ட, விஜய் பாரு இந்த வாரம் அதாவது தலை அப்படின்னா கனி தான், அவங்களுடைய தலைமையில் வீடு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்களேன், அவங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது, சார் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் என்ன மெதுவாக பேசுகிறீங்க, சரி கமருதீன் நீங்கள் சொல்லுங்க. கமருதீன் பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகலை சார், எனக்கு புரியலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் பாரு சொல்லும்போது, கமருதீன் நீங்கள் திரும்புங்க இப்போ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம கமருதீன் பேசிகிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் கமருதீன் பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம விஜய் பாரு இன்னும் எனக்கு கேட்கலை அப்படின்னு சொல்லும்போது, அப்போ ஜெயிலில் மட்டும் நீங்கள் சைலண்ட்டாக பேசுனீங்க, அதாவது பிக் பாஸ் ஜெயிலில் மட்டும் நீங்கள் சைலண்ட்டாக பேசுனீங்க, அப்போ மட்டும் உங்களுக்கு சவுண்டு கேட்குது, இப்போ சவுண்டு கேட்காதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சேதுபதி பேசிட்டு, சரி இப்போ நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம கனியோடைய ஃபீட்பேக், அதாவது கனி நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்க விஜய் பாரு நிறைய பிரச்சனையை க்ரியேட் பண்ணாங்க அப்படின்னு அவங்க கனி விஜய் பாரு மேலே ஒரு கம்ப்ளைண்ட்டாக சொன்னாங்க. விஜய் சேதுபதி கேட்குறாரு, சரி இப்போ நீங்கள் இந்த வீட்டோடைய ஒரு தலையாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கும்போது, சார் இல்லை சார், நான் தான் ராஜா, நான் தான் இந்த இந்த இடத்துல ஒரு தலை, இந்த வாரத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னு வச்சுக்கிறோமே, போன வாரத்தில் நம்ம கனி அவங்க இருந்தாங்க, அவங்களோட தலைமையில் வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கேட்க, அதாவது வீடியோ எப்படி இருக்குன்னு உங்களுக்கு ஃபீட்பேக் சொல்லும்போது அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சுன்னு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க. சரி அப்போ நீங்கள் இந்த வீட்டில் இந்த வாரத்தில் ஒரு தலையாக இருக்கீங்க, என்ன பண்ணுவீங்க? இல்லை நான் தான் ராஜா, நான் தான் மந்திரி அப்படி தானே நீங்கள் நினைப்பீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொறுப்பு கொடுக்கும்போது அவங்களுக்கு சில கடமைகள் இருக்க தான் செய்யும். நீங்கள் அதன்படி வழி நடந்து, அதாவது அவங்க கேட்கும் அவங்க சொல்லும்போது அந்த வார்த்தைகளை நீங்கள் புரிஞ்சு அடுத்த கேம் நீங்கள் டாஸ்க்காக நீங்கள் நிறைவேற்றணும். ஆனால் நீங்களும் அதை ஒரு பெரிய பிரச்சனையை க்ரியேட் பண்ணிட்டீங்க, ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளத்தை க்ரியேட் பண்ண மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சேதுபதி கொஞ்சம் கடுமையான ஒரு கோபத்தோடு நம்ம விஜய் பாருக்கிட்ட சொல்லும்போது, விஜய் பாரும் சரி நம்ம என்ன பண்ண முடியும், இந்த வாரத்தில் ரொம்ப பயங்கரமாக சண்டைலாம் நடந்துச்சு, மக்கள் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது விஜய் சேதுபதி கொஞ்சம் கடுமையான ஒரு கோபத்தை வெளிப்படுத்தி விட்டார். அவர் ஒரு விஷயத்த ரொம்ப இந்த வாரத்தில் விஜய் போன வாரம் ஃபுல்லாக தீபாவளி, இந்த வாரம் ஃபுல்லாக விஜய் சேதுபதி பயங்கரமான கோபத்தோட இந்த வாரத்தில் என்னெல்லாம், ஏன்னா ரொம்ப பிரச்சனை, ஒரு டாஸ்க் வச்சு அவங்க திறமையை வெளிப்படுத்துறது, அதாவது அவங்க திறமையை வெளிப்படுத்துவதற்கு தான் அந்த டாஸ்க்கு. ஆனால் அதையே ஒரு பிரச்சனையாக க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு நினைக்கும் போது அது விஜய் சேதுபதிக்கு கொஞ்சம் பிடிக்கல. ஸோ விஜய் சேதுபதியும் கொஞ்சம் பயங்கரமான கோபத்தோடு சொல்லி முடிச்சிட்டாரு. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம விஜிஎஸ் ஆனந்த் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரியா? டாடா பாய்.